அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நோம்பு கஞ்சி. இந்த நோம்பு கஞ்சியை பள்ளிவாசலில் ஊற்றுற அந்த டேஸ்ட்டோடு எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ ஆட்டு எலும்பை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம எதில் நோம்பு கஞ்சி செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நிறைய தண்ணி ஊற்றி இந்த கழுவி வச்ச எலும்பை அது கூட சேர்த்துக்கிடுவோம். அது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ இன்னும் ஒரு பாத்திரத்தில் நான் காட்டுறல இந்த அளவு பச்சரிசி தான் நம்ம நோம்பு கஞ்சிக்கு சேர்க்கணும். ஒரு டம்ளர் பச்சரிசினா நம்ம வந்து இப்போ நான் காட்டுறல 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் கூட நம்ம பாசி பருப்பு சேர்த்துக்கிறணும். 1.5 டம்ளர் அரிசினா 3/4 டம்ளர் பாசிப்பருப்பு. இப்போது இந்த அரிசி கூட நான் காட்டுற இந்த அளவு ஒரு கையில் நான் காட்டுறல இந்த அளவு வெந்தயத்தை சேர்த்து இது ரெண்டையுமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போது நம்ம கறி எலும்பு வேக போட்டோம்ல, அது கூட இப்போ நம்ம இதை சேர்த்துக்கிற போகிறோம். இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ரம்பலை இந்த மாதிரி கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக கல் உப்பு நம்ம அந்த அரிசி கறி கூடயே சேர்த்துருவோம். இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு கெண்டு கெண்டி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பொங்கி வரும்போது லோ ஃப்ளேமுக்கு மாற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அது அப்படியே வேகட்டும். இப்போ இன்னும் ஒரு பாத்திரத்தில் நான் சொன்ன அளவுப்படி ஒரு டம்ளர் பச்சரிசினா 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் கூட நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நான் 1.5 டம்ளர்னால 3/4 டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதையுமே நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ எந்த பாத்திரத்தில் வேக போட போகிறோமோ அந்த பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம இதையுமே ஹை ஃப்ளேமில் வச்சு பொங்கி வரும்போது லோ ஃப்ளேமுக்கு மாற்றி இதையுமே வேக போட்டுருவோம். நம்ம வேக போட்ட அரிசியை அந்த எலும்பு சேர்த்துருக்கோம்ல, அதை வந்து அடிக்கடி கிண்டி விட்டுக்குருவோம். ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி அடிக்கடி கொஞ்சம் கிண்டி விட்டுக்குருவோம். அது ரெண்டும் லோ ஃப்ளேமில் பொறுமையாக வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான காய்கறியை நம்ம இப்போ எடுத்துக்கிற போகிறோம். 2 தக்காளி, பெரிய வெங்காயம் 1, கோசி இலை ஒரு 2-3 சின்ன இலையாக இருக்கிறதுனால ஒரு 4 இலை எடுத்திருக்கேன்னா, 2 பச்சை மிளகாய், பீன்ஸ் 3, பெரிய சைஸ் கேரட்னால நான் பாதி கேரட் எடுத்திருக்கேன், புதினா மல்லி ஒரு கைப்பிடி. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போது பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. எதுக்காக நான் தனியாக வேக போட்டேன்னா அரிசி கூட சேர்த்தா கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி தனியாக வேக போட்டு இது கூட சேர்த்தா சீக்கிரம் வெந்துடும். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம அந்த அரிசி கூட சேர்த்துக்கிற போகிறோம். பாசிப்பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கெண்டு கிண்டிக்கிடுவோம். இப்போது காய்கறியெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த காய்கறியுமே நம்ம பருப்பு சேர்த்துட்டோம்னா இதுக்கு பிறகு அந்த அரிசி கூட சேர்த்துக்கிறோம். ஒவ்வொன்றையும் சேர்த்ததுக்கப்புறம் கெண்டுறது தான் முக்கியம். இதெல்லாம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக அடிக்கடி கெண்டுறது ரொம்ப நல்லது. இப்போது பாசிப்பருப்பு வேக போட்ட அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 4 துண்டு கருவாப்பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி அந்த கஞ்சி கூட இந்த தாளிப்பை சேர்த்துக்கிற போகிறோம். கஞ்சி அடுப்பில் போட்டுட்டு அசால்ட்டாக இருக்காமல் அடிக்கடி கிண்டிக்கிறோம். அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிட்டா ஸ்மெல்லு மாறிடும். கொஞ்சம் கூட நோம்பு கஞ்சியுடைய அந்த வாசனையே இருக்காது. நோம்பு கஞ்சினாலே கீழக்கரை தான்.
கீழக்கரையில் நோம்பு கஞ்சினுடைய அந்த வாசனையை எந்த ஊராலையும் கொடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு தாளித்த அதே பாத்திரத்திலேயே 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து இப்போ அந்த கஞ்சி கூட சேர்த்துற போகிறோம். மசாலாவை சேர்த்ததுக்கு பிறகு நல்லா கிண்டி எடுத்துக்கிடுவோம். கிண்டுறதை மட்டும் விட்டுற வேண்டாம். இப்போது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். கண்டிப்பாக டேஸ்ட்டு பார்த்து கல்லுப்பு சேர்க்கணும். ஏன்னா நம்ம இது உப்பு போட போட உப்பு இல்லாத மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டை பார்த்து தான் நம்ம சேர்க்கணும். இப்போது அது நல்லா வேகட்டும். இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி கட்டிப்பால் தண்ணிப்பால்னு ரெண்டு விதமாக எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போது தண்ணிப்பாலை நம்ம அந்த கஞ்சி கூட சேர்த்துற போகிறோம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். இன்னும் ஒரு ரகசியம் இருக்குது. கீழக்கரையில் பெரும்பாலும் கட்டியாக தான் இருக்கும் கஞ்சி. அதோடைய ரகசியமே இந்த பொரிகடலை தான். இப்போ இந்த பொரிகடலையை நான் காட்டுற இந்த அளவு கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொடி பண்ணி அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி கஞ்சி கூட சேர்த்துக்கிற போகிறோம். ஆனால் இப்போ இல்லை, இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால். நோன்பு முடிஞ்சோடனே நோன்பு கஞ்சி கிடைக்காது. ஆனால் இதுக்காக கீழக்கரையிலே ஒரு கடை வச்சுருக்காங்க. நோம்பு கஞ்சி அங்கே விற்கிறாங்க. அதிகமாக வாங்கி குடிக்கிறதுக்கு நிறைய ஆட்கள் அந்த இடத்துக்கு போவாங்க. இப்போது 2 கொத்து முருங்கைக்கீரை அதை தனித்தனி இலையாக எடுத்து சுத்தம் பண்ணி கழுவிட்டு அந்த கஞ்சி கூட இப்போ நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். இந்த நேரத்தில் தான் நம்ம அந்த அரைச்சி வச்ச பொரியலையும் கட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் இது கூட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு புதினா மல்லியை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். எதுக்காக நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும்? நான் சொல்கிற இந்த மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக பள்ளிவாசலுடைய அந்த டேஸ்ட்டோட அதே ஸ்மெல்லோட நமக்கு சூப்பரான நோம்பு கஞ்சி தயார் பண்ணிடலாம். இந்த நோம்பு கஞ்சி கூட மசால் வடை சேர்த்து சாப்பிடும்போது அதோடைய சுவையை அடிச்சுக்கிற முடியாது. நோம்பு கஞ்சி செய்ய தெரியலேன்னு கவலைப்பட வேணாம். நான் சொன்ன இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.